அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியா இன்று என்னை உங்களோடு பேச வைத்தாரே, அதற்கு நன்றி கூறுவோம். ஆமான் மக்களே, என்ன நடக்கும் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், மனிதருக்கு தெரியாது. ஓடி ஓடி நாம் உழைக்கிறோம், ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம் இல்லையா? எதற்காக? அவர் நமக்கு என்ன தருவாரோ அது மட்டும்தான் நமக்கு நிலைத்து நிற்கும். இந்த இறை சிந்தனையோடு இன்னைக்கு அவர் என்ன தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் திருத்தூதர் பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை பதினாறிலிருந்து பதினேழு முடிய. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கொருவர் ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். Praise the Lord. நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். அவரால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அவரால் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அழைக்கப்பட்டிருக்கும் போது கிறிஸ்துக்குரியது எது செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கிறது. அப்படி அவர் எதை செய்தாலும் நாம் கேட்டதை அனைத்தும் கொடுக்கும் போது எப்படி படிக்கணும், நம்ம அவருக்கு எப்படி நன்றி சொல்லணும், எந்த வகையில் அவருக்கு நன்றி கூறணும்? திருப்பாடல்களையும் புகழ் பாக்களையும் ஆவிக்குரிய பாடலையும் என்றால் தந்தையாம் இறைவன் கட்டளையிட, இயேசுவாம் இறைவன் ஆமேன் என்று சொல்ல, தூய ஆவியாம் இறைவன் நமக்கு செயல்படுத்தி தருகிறார். அன்னை மரியாளின் மூலமாக அவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். அன்னையின்றி நாம் ஒன்றுமே இல்லை இல்லையா? அன்னை தான் நம் திருச்சபையின் தலைமையே. அவர்கள் தானே அன்று ஒன்று போல் எல்லாரையும் ஒன்று கூட்டினார்கள். சிதறி போன அப்போஸ்தலர்களை ஒன்று கூட்டினார்கள். அதுபோல் சிதறண்டு வாழும் நம்மளை அவர்கள் தான் ஒன்று சேர்க்கிறார்கள். அப்ப அன்னை மரியாளின் பரிந்துரையால் நமக்கு எல்லாமே நிறைவாக நடக்கிறது இல்லையா? அதனால்தான் நாம் எதை சொன்னாலும் எதை செய்யாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் தான் செய்ய வேண்டும். தந்தை மகன் தூயாவி மூவருக்கு மட்டும்தான் மகிமை இருக்க வேண்டும், மற்ற யாருக்கும் அல்ல. மனிதர் இல்லை இல்லையா? மனிதரை புகழ்வதெல்லாம் வேஸ்ட், வெறுமை. இறைவனை மட்டும் எது நடந்தாலும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்வோம் என்றால் அதில் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. எப்போதும் நன்றி சொல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் கற்றுக்கொள்ளும் போதுதான் நமக்கு ஒரு நிறைவான, எல்லாத்திலையுமே ஒரு நிறைவு கிடைக்கிறது. நிறைவு நிறைவு என்ற சொல்லுதான் நம் வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. ஒரு விசை சிந்திப்போமா?
ஆம் இறைவா, நீர் சொன்னது அனைத்துமே உண்மை. எங்களை நாங்கள் உம்முடைய கரத்துக்குள் தந்துவிட்டோம். நீர் தாமே எங்களை நிறைவுபடுத்துகிறீர். எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி ஒவ்வொரு வினாடி பொழுதும் எங்களை கண்ணுக்குள் வைத்து நீர் பாதுகாத்து, நாங்கள் தவறும் பொழுது, வழி தவறும் போது, பாதை மாறும் போது உடனடியாக எங்கள் தலையில் ஒரு அடியை கொடுத்து நீர் உம்மிடம் மீட்டெடுக்கிறீர் ஆண்டவரே. ஆமாம், அந்த செல்ல அடியை எங்களால் தாங்க முடியவில்லை ஆண்டவரே. நீர் சினம் கொண்டு அடித்தால் எங்களால் தாங்க முடியுமா? முடியாது ஆண்டவரே. அதனால் எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும்படி, உம்மோடு பயணிக்கும்படி, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு நாங்கள் நடக்கும்படி நீர் எங்களை வழி நடத்த வேண்டும். ஆமாண்டவரே, கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு புறம் இருக்கிறார்கள் ஆண்டவரே. கணவன் மனைவி அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கும்படி நீர் வாக்களித்ததை செய்யும் போது ஒரு நிறைவு கிடைக்கும் அல்லவா? உம்முடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள் அல்லவா? கணவன் மனைவி பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக கூடி வாழும்படி தேவரீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய சமாதானம் அவருடைய இல்லத்தில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும்படி நீர் செய்ய போகிற அந்த பெரிய காரியத்திற்கு நன்றி கூறி அனைவரையும் எங்கள் முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.